கலைஞருக்கு மருத்துவ உதவி ஏதாவது கேட்டிருக்காங்களா சார் அவங்க சார்?
இதுவரையும் அவர் யாரும் கேட்கல.
ஏதாவது நீங்கள் தயார் நிலையில் இருக்கீங்களா?
கேட்டால் மாண்புடைய அம்மாவுடைய அரசு, அவருடைய முன்னாள் முதலமைச்சர் நீண்ட காலமாக திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கின்றார், 5 முறை முதலமைச்சராக இருந்திருக்கின்றார். அவருக்கு இப்போ சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்றார். ஆகவே அரசின் சார்பாக மருத்துவ உதவி கேட்டால் மருத்துவ செய்வதற்கு அரசு தயாராக இருக்கின்றது. அதாவது தமிழகம் முழுவதும் இருக்கின்ற இப்படிப்பட்ட பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்காகத்தான் ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த ஓய்வு பெற்ற தலைமை பொறியாளர்களெல்லாம் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று எந்தெந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அறிக்கையை அரசின் சமர்ப்பிக்க இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நீங்கள் சொல்லுகின்ற அந்த திட்டங்களெல்லாம் எடுத்துக்கொண்டு அம்மாவுடைய அரசு நிறைவேற்றுவதற்கு முயற்சி. பஸ் போர்ட் இப்போ டிபிஆர் விரிவான திட்ட அறிக்கை தயாரிப்பதற்காக இன்றைக்கு அரசினுடைய பரிசீலனை இருந்து கொண்டிருக்கின்றது. விரைவாக அந்த பஸ் போர்ட் அமைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளும். இது மத்திய அரசிலிருந்து நிதி பெற்று இந்த திட்டத்தை நிறைவேற்றப்பட உள்ளது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.